12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 9.8 நாலாவது கணக்கு. கோடு y equal to 2x plus 5, பரவளையம் y equal to x square minus 2x ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கண்டுபிடிக்கணும். சமன்பாடு y equal to 2x plus 5, இன்னொன்று y equal to x square minus 2x. ரெண்டுத்தையும் எழுதிக்கிறோம். ரெண்டுமே LHS சமமாக இருக்கிறதுனால RHS ரெண்டும் சமம். RHS என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x அப்படிங்கிறது ஒரு RHS, இன்னொரு RHS 2x plus 5. X square minus 2x, இந்த 2x plus 5 LHS கொண்டு வந்துடும். ப்ளஸ் 2x minus 2x ஆகிடும், ப்ளஸ் 5 மைனஸ் 5 ஆகிடும், ஈக்குவல் டு 0. அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x 2xும் 4x minus 4x minus 5 equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. பெருக்குனா மைனஸ் 5, கூட்டுனா மைனஸ் 4 வரணும். காரணிப்படுத்தணும். எப்படி பிரிக்கலாம்னா எக்ஸ் மைனஸ் 5 எக்ஸ் ப்ளஸ் 1, இது உங்களுக்கு தெரியும், ஈக்குவல் டு 0. அதாவது எக்ஸ் மைனஸ் 5 ஈக்குவல் டு 0 அல்லது எக்ஸ் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0. எக்ஸோட மதிப்பு மைனஸ் 5 அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 5, இங்கே எக்ஸோட மதிப்பு ப்ளஸ் 1ங்கிறது அந்த பக்கம் போனால் மைனஸ் 1. அடுத்தது ஒய்யோட மதிப்பு வேணும். ஒய் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒய் ஈக்குவல் டு 2x plus 5ன்னு இருக்கு இல்லையா? ஒய் ஈக்குவல் டு 2x plus 5. அதில் எக்ஸுக்கு பதிலாக 5ன்னு கொடுப்போம். எக்ஸுக்கு பதிலாக 5ன்னு இதில் கொடுத்தோம்னா 2 5 10, 10 5 15. எது 15? ஒய். எக்ஸுக்கு 5 கொடுக்குறப்போ ஒய்க்கு என்ன வருது? 15. எக்ஸுக்கு 5 கொடுத்தோம்னா ஒய்க்கு 15. இது ஒரு பாயிண்ட். அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக -1, எக்ஸுக்கு பதிலாக -1 கொடுத்தா 2 இன்ட்டு -1 -2, -2ல் ப்ளஸ் 5 சேர்த்தோம்னா ப்ளஸ் 3 வரும். ஒய் ஈக்குவல் டு 3. அது ஒரு பாயிண்ட்டு. -1ங்கிறது எக்ஸு, ஒய்க்கு வந்து 3. இந்த வரைபடத்தில் குறிக்க போகிறோம். இது எக்ஸ் அச்சு, இந்த இடம் ஒய் அச்சு. 5 15 அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கும்னா நம்ம அப்ராக்சிமேட்டாக குறிச்சா போதும், பர்ஃபெக்டாக குறிக்கணும்னு அவசியம் இல்லை. 5ங்கிறது ப்ளஸ் 5ங்கிறது இந்த இடத்துல இருக்கிறதா வச்சுக்கோம். 15 எங்கே இருக்கும்னா ஒயில் இருக்கும், ஒயில் மேலே இருக்கும், இந்த இடத்துக்கிட்ட இருக்கும். அப்போ இதுக்கு நேராக வரணும். இதுக்கு நேராக இந்த இடத்துல இருக்குது. எது? 5, 15ங்கிற புள்ளி இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது இன்னொரு புள்ளி -1 3. -1ங்கிறது இந்த பக்கம் இருக்கும், 3ங்கிறது ஒயில் இந்த இடத்துல இருக்கும். அப்போ அதுக்கு நேராக குறித்தோம்னா கிடைக்கிறது இது. இது வந்து -1, 3ங்கிற புள்ளி. இந்த ரெண்டுத்தையும் என்ன செய்கிறோம்? ஒரு நேர்கோடாக இணைச்சிடறோம். அடுத்ததாக ஒரு பரவளைய சமன்பாடு கொடுத்துருக்காங்களே, பரவளையத்தோட சமன்பாடு என்ன?
Y equal to x square minus 2x. X y, எக்ஸுக்கு பதிலாக 0, ஒய்க்கு பதிலாக 0. எக்ஸுக்கு 0 கொடுத்தோம்னா இந்த இடத்துலையும் 0, இந்த இடத்துலையும் 0 ஆகிடும். அப்போ ஒய்யோட மதிப்பு என்னென்னா 0. அடுத்தது ஒய்க்கு 0 கொடுக்குறோம். ஒய்க்குன்னா இந்த இடத்துல 0 கொடுத்தோம்னா என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x அப்படிங்கிறது என்னன்னு வரும்? 0ன்னு வரும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x equal to 0. எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா எக்ஸ் மைனஸ் 2 is equal to 0. அதாவது எக்ஸ் is equal to 0 அல்லது எக்ஸ் மைனஸ் 2 is equal to 0ன்னு வரும். மைனஸ் 2ங்கிறது அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 2. ஒய்க்கு 0 கொடுக்குறப்ப எக்ஸுக்கு 0 வருது. அப்போ 0ன்னு எழுதலாம். ஏற்கனவே ஒரு 0, 0 இருக்குது, அதனால் இந்த புள்ளி வேண்டாம், இதை எடுத்துப்போம். எது? ஒய்க்கு பதிலாக 0 கொடுக்கும்போது எக்ஸுக்கு என்ன மதிப்பு வருது? 2ன்னு வருது. இந்த புள்ளியை குறிப்போம். 0, 0 அப்படிங்கிறது இந்த இடம், 2, 0 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த இடத்துல இருக்கும். எக்ஸ் is equal to 2ங்கிறது. இப்போ பரவளையம் வந்து என்ன ஆகும்னா இது வழியாக வந்து இது வழியாக மேலே ஏறும். இப்படி இப்படி வருது பரவளையம். இதுதான் பரவளையத்தோட சமன்பாடு. y is equal to 2x plus 5. இதே பரவளையத்துக்கு என்னன்னா பரவளையத்தோட சமன்பாடு y is equal to x square minus 2x. இதெல்லாம் கணக்கிலே கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான பகுதி எது? பரப்பு கண்டுபிடிக்கணும்ல, அது எதுன்னா இந்த நேர்கோடு பரவளையம், இதனால் அடைபடக்கூடிய இந்த பகுதி தான். இதனுடைய பரப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல புள்ளி என்ன அப்படின்னா கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம -1 அப்படிங்கிறதான் எடுத்துடணும். அதே போல் இந்த பக்கம் இருக்கிறது என்னன்னா 5. கீழ் எல்லை -1, மேல் எல்லை 5. அரங்கத்தின் பரப்பு integral x is equal to -1 முதல்ல, அப்புறம் x is equal to 5. X வர்றதுனால நமக்கு இந்த இடத்துல என்ன தான் வரும்னா dx தான் வரும். இந்த இடத்துல ஒய்ன்னு வரும். ஆனால் அதே சமயத்தில் நமக்கு ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்கிறதுனால ஒய்யோட அப்பர் மதிப்பு மைனஸ் ஒய்யோட லோயர் மதிப்பு இன்ட்டு dx. எது அப்பர் அப்படின்னா அதாவது வளைவரை மேல் நோக்கி குழிவுடையது. அப்போ நம்ம உள்ளார வரணும்னா மேல் பக்கத்துலேருந்து தான் வரணும். இங்கே வரும்போது முதல்ல எது வருதுன்னா நேர்கோடு. அப்போ நேர்கோட்டோட சமன்பாடு என்ன? y equal to 2x plus 5, அதுதான் முதல்ல இருக்கும். அடுத்ததாக தான் எது எழுதணும்னா இந்த பரவளையத்தோட சமன்பாடு இருக்குல்ல y equal டுன்னு, இதை ரெண்டாவதாக எடுத்துக்கணும். முதல்ல நேர்கோட்டின் சமன்பாடு 2x plus 5 எழுதிக்கிறோம்.
2x plus 5 minus lower மதிப்பு என்னன்னா அந்த பரவளையத்தோட சமன்பாடு x square minus 2x into dx. Limit வந்து -1லேருந்து ஆரம்பித்து 5 வரைக்கும். 2x plus 5 minus உள்ளார கொண்டு போவோம். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2x into dx equal to minus x square 2x plus 2x 4x ஆகிடும். அப்புறம் ப்ளஸ் 5 இன்ட்டு டிஎக்ஸ். தொகைப்படுத்தினா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் பவர் 3 பை 3, 4 எக்ஸுக்கு வந்து எக்ஸ் ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் 5 எக்ஸுன்னு வரும் பக்கத்தில். லிமிட் வந்து -1லேருந்து 5 வரைக்கும். முதல்ல அப்பர் லிமிட்டு 5 கொடுக்க போகிறோம். 5 கொடுத்தோம்னா மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக 5 கொடுத்தா 5 கியூபு 125, 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5 பை 3 ப்ளஸ் 2க்கும் 4க்கும் அடிச்சிட்டோம்னா 2ன்னு வரும். 2 எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸுக்கு பதிலாக 5 கொடுத்தோம்னா 5 ஸ்கொயர் 25, 2 25 50 ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக 5 கொடுத்தோம்னா ஐயஞ்சு 25. அப்பர் லிமிட் முடிஞ்சிட்டு அடுத்தது லோயர் லிமிட்டு -1 கொடுக்க போகிறோம். அதனால் ஒரு மைனஸ் சேர்த்துக்கிட்டு இப்போ எக்ஸுக்கு பதிலாக -1 கொடுத்தா -1 கியூப் -1ன்னு வரும். ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் இது ப்ளஸ் 1 பை 3. இந்த இடத்துல 2 2 கேன்சல் ஆகிட்டா 2 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக -1 கொடுத்தோம்னா -1 ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் 1 தான். 2 இன்ட்டு 1 2 தான் வரப்போகுது. எக்ஸுக்கு -1 கொடுத்தா 5 மைனஸ் 1 மைனஸ் 5. மைனஸ் 125 பை 3 ப்ளஸ் 50 25 75. மைனஸ் உள்ளார கொண்டு போவோம். மைனஸ் 1 பை 3 மைனஸ் 2 ப்ளஸ் 5 குறி மாறும் எல்லாத்துக்கும். மைனஸ் 125 பை 3 75 5 80, 80ல் ஒரு மைனஸ் 2 போயிடுச்சுன்னா 78 மைனஸ் 1 பை 3. அடுத்ததாக இந்த 78 அப்படியே இருக்கட்டும். மைனஸ் ரெண்டுத்துக்குமே மீசியுமே 3 தான். மேலே இருக்கிறத அப்படியே எழுதிடுறோம். 125 ப்ளஸ் 1.
என்ன வருது? 78 மைனஸ் 126/3 ஈக்குவல் டு மீசிமா இதுக்கு 3 எடுத்துப்போம். 3 எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்கிறோம். 3 78 என்ன வரும் அப்படின்னா 234 மைனஸ் ஒரு 126 126 ஈக்குவல் டு 234இல் 126 கழிக்கிறோம். 108/3. மூணால் வகுத்தோம்னா 3 9, மிச்சம் 1 இருக்கும், 18. 18இல் எத்தனை 3 இருக்கும்னா 6 3 18, 36 சதுர அலகுகள் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே.